ஆகாஷ்வாணி.
உலக அளவில் இந்தியாவின் வளர்ச்சி குறித்த இன்றைய கலந்துரையாடலில் பங்கேற்போர் பொருளாதார நிபுணரும் ஹிந்துஸ்தான் வர்த்தக சபையின் மூத்த உறுப்பினருமான டாக்டர் கௌரி ராமச்சந்திரன் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் சுகதேவ். உடன் உரையாடுகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ஜாய் ஆண்டவன்.
வணக்கம் நேயர்களே, இன்று மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி. வளர்ச்சியடைந்த நாடுகளுக்கு இணையாக வளர்ந்து வரும் நம் நாட்டின் மக்கள் தொகை 140 கோடியாக இருந்தாலும் பொருளாதாரம், உள்கட்டமைப்பு, தொழில்நுட்பம், சமுதாயத்தின் அனைத்து வயதினருக்குமான வளர்ச்சியை நோக்கி பயணித்து வருகிறோம். ஆசிய கண்டத்தின் முக்கிய நாடாக விளங்கும் இந்திய திருநாட்டை ஆளும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு சாதனைகள் படைத்து வருவதுடன் மக்களுக்கான அனைத்து சேவைகளையும் முன்னெடுத்து வருகிறது. இதனை குறித்து நம்மிடையே பேசுவதற்கு பொருளாதார நிபுணரும் ஹிந்துஸ்தான் வர்த்தக சபையின் பொருளாதார குழு தலைவருமான டாக்டர் கௌரி ராமச்சந்திரன் வந்திருக்கிறார்கள். அவர்களுடன் மூத்த பத்திரிகையாளர் சுகதேவ் அவர்களும் நிலையத்திற்கு வந்திருக்கிறார்கள். இந்திய அரசின் முயற்சியால் நேரடி அந்நிய முதலீடுகள் அதிகரித்துள்ளன. தற்போது ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக உள்ள இந்தியா வரும் 2047இல் உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடாக உருவெடுக்கும் என்று அரசு கூறியுள்ளது. ஸோ வணக்கம் மேம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்படி அரசாங்கம் வந்து நம்ம 2017ல விக்சித் பாரத் அப்படின்ற ஒரு இலக்கை நோக்கி நம்ம பயணிச்சுட்டு வரோம். இதை குறித்து அரசும் நிறைய திட்டங்கள் வச்சிருக்கிறாங்க. அந்த திட்டங்களை செயல்படுத்திட்டும் வராங்க. இந்த செயல்பாடுகள் வந்து எவ்வளவு தூரத்துக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு நீங்க நம்புறீங்க?
கண்டிப்பாக. அதாவது நம்ம வந்து பல சாதனைகள் செய்வதற்கு சோதனைகள் நிறையா வந்திருக்கு. ஸோ இந்த கடந்த 10, 11 ஆண்டுகளில் எல்லா டிகேட்ஸ்லையும் பார்க்காத அளவுக்கு உள்ள தாக்கங்கள், ஒரு கோவிட் தாக்கம் 2020ல் வந்துச்சு. அதற்கப்புறமா அண்டை நாடுகளின் அச்சுறுத்தல்கள், அது உலகிற்கு தெரிந்தது தெரியாத இந்த மாதிரி ஒரு கோல்டு வார் டைப்பில் உள்ள அண்டை நாடுகள் என்று சொல்லக்கூடிய நமக்கு மிகவும் தொல்லை கொடுக்கக்கூடிய பாகிஸ்தான்லேருந்து இந்த பக்கம் சைனா பார்டர் ஸ்டேட்ஸ், இங்கே கீழே வந்து இலங்கை, இப்படி நம்மளுக்கு ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கா மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவங்கள நம்ம 24 மணி நேரமும் விஜிலன்ஸில் வச்சிருக்கக்கூடிய அளவுக்கு இருக்க வேண்டிய ஒரு கண்ணோட்டத்தில் லென்ஸ் நம்ம கூடவே இருக்கணும். இதை மாதிரி ஒரு அச்சுறுத்தல்களுடன் கூடிய சூழ்நிலை. இதை தாண்டி சென்ட்ரல் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸில் உள்ள வார் சுச்சுவேஷன்ஸு, ஹமாஸ் இஸ்ரேலோடது, அந்த மாதிரி அந்த பக்கம் உக்ரைன் ரஷ்யாவோடது, அதை தவிர இப்போ ரீசெண்டாக உள்ள ஒரு 1.5 வருடங்களாக அமெரிக்காவில் அதிபர் மாறிய பிறகு ஏற்பட்டுள்ள வரி தாக்கல்கள், அவர் கொடுக்குற நடவடிக்கைகள், இதெல்லாம். ஸோ இப்படி நம்ம வந்து ஒரு பொருளாதார சூழ்நிலை, ஒரு டிஃபென்ஸுக்கு ஒரு சேலஞ்சஸ், இப்படியெல்லாம் கொடுத்து இருக்கும்பொழுது இந்த 11 ஆண்டுகளில் மிக அழகாக திட்டமிட்டு அந்த திட்டமிட்டுதலை இம்ப்ளிமெண்ட் செய்து நம்ம எப்படி கொண்டு வரோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது தான் சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் எல்லாருமே சொல்லுவாங்க, ஃப்ரெஜைல் 5 கண்ட்ரீஸ்ன்னு சொல்லுவாங்க வேர்ல்டில். இப்போ நம்ம வந்து டாப் 5 கண்ட்ரீஸில் வந்திருக்கோம். ஸோ இந்த அளவில் நம்ம முன்னேறி இருப்பதற்கு இது வந்து ஒரு நாளில் செஞ்ச திட்டமோ இல்லை, இது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக நுண்ணோக்கோட ஒரு ப்ரோஆக்டிவாக பண்ணியிருக்கிறதுனால நடக்கக்கூடியது. இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு எனக்கு என்ன சொல்லணும்னு பெருமைப்படுறேன்னா, இந்தியா ஒரு குளோபல் பவராக திகழறது. முன்னாடி நம்ம வந்து கலோனியல் பீரியடில் பிரிட்டிஷர்ஸ் கீழே கலந்து இண்டிபெண்டன்ஸ் வாங்கி 70 வருஷம் ஆனாலும் 1991ல சில கஷ்டங்கள்லாம் தாண்டி அதுக்கப்புறமா இன்டர்நேஷ்னல் ஃபைனான்ஷியல் கிரைசிஸ்லாம் வந்தது 2007-8ல், .com problem, இதெல்லாமும் தாண்டின பிறகு இப்போ இந்த லாஸ்ட் 10 வருஷத்தில் நம்மளுக்கு இன்னும் அதிக சேலஞ்சஸ். நம்ம இன்னும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உள்கட்டமைப்பு, பொருளாதார வளர்ச்சி, தொழில்நுட்பம், இந்த மாதிரி நீங்கள் பல வித இதில் சைமல்டேனியஸாக, அதாவது இதை செஞ்சுட்டு அதை செய்யணும்னு பார்த்தா காய் நகர்த்துறதுக்கு டைம் இருக்காது.
ஸோ ஒரு சீரான வளர்ச்சி அப்படிங்கிறீங்க.
சீரான பல்வேறு பாதைகளில் சைமல்டேனியஸாக கொண்டு போகும்பொழுது நம்ம வந்து ஒரு இந்தியாவை வந்து நீங்கள் யாருக்கடி வெளிநாட்டுக்கு போயிட்டு வரவங்க, ஸ்டூடெண்ட்ஸ் போயிட்டு வரவங்க, அங்கே நம்ம இந்தியர்கள் வெளிநாட்டில் இத்தனை வருஷமாக இருந்துட்டு வந்து வந்து போகிறவங்க, இப்போ நான் பார்க்குற இந்தியா வேறவே இருக்குது, என்ன மாற்றங்கள் எப்படி ஆகியிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அவங்கெல்லாம் 25 வருஷம் முன்னாடி இந்தியாவை விட்டு அங்கே வெளிநாட்டில் போய் வேலை செய்கிற இந்தியர்கள் இன்றைக்கி அவங்களுக்கே பிரமிப்பூட்டுறோம்.
ம். ம்.
நம்ம வந்து ஒரு டூரிஸ்டாவோ வேறு ஒரு கான்ஃபரன்ஸில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணி அங்கே பேசும்பொழுது நம்ம இந்தியாவில் வந்து வரோம் அப்படி சொல்லும்பொழுது நம்மளை வந்து ஒரு ரொம்ப ஒரு மதிப்போடு பார்க்குறாங்க. எப்படி நடந்தது அதெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒரு 10-11 வருடம் உள்ள ஆளுமை சக்தியின் திறம்பாடு, செயல் திட்டங்கள் அப்படி வரும்பொழுது அவ்வளோ அழகாக பேசுகிறாங்க ஆளுமையை.
ஸோ மேம் வந்து ரொம்ப அழகா, அதாவது ஒரு திட்டத்தை வகுத்து அந்த திட்டங்களை வந்து எல்லா அம்சத்தையும் சேர்த்து ஒரு சீரான வளர்ச்சிக்கு நேராக நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, நம்மளை சுற்றி உள்ள நாடுகள்லேயும் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது, வளர்ச்சி அடைந்த நாடுகள்லேயும் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது.
நிச்சயம்.
இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து நம்ம நினச்சிருக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு நிபுணர்கள் சொல்கிறாங்க. நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
குறிப்பாக அந்த பொருளாதார வளர்ச்சியில் வந்து இந்தியா வந்து ஒரு கடந்த 11 ஆண்டுகளில் ரொம்ப முக்கியமான கட்டங்களை எட்டியிருக்குன்னு மேடம் சொன்னாங்க. நான் அதற்கு ஆதார காரணமாக நான் என்ன பார்க்குறேன், புவி அரசியல் ரீதியாக இந்தியாவினுடைய கை ஓங்கி இருக்குதுங்கிறது இருக்குல்ல, அது 2-3 முக்கியமான விஷயங்களில் பார்க்குறேன்.
ம்.
ஒன்று, வாய்ஸ் ஆஃப் the Globe சவுத்துன்னு சொல்கிறாங்கல்ல, வளரும் நாடுகள் ஆர் வளரும் நாடுகளினுடைய ஒரு பெரும் குரலாக இந்தியா மாறி இருக்குங்கிறது இந்த 11 ஆண்டுகளில் முக்கியமான விஷயமா பார்க்குறேன்.
ஆமாம், வளர்ச்சி அடைந்து வரும் நாடுகள். ஆமாம். ம். ம். ம்.
இன்னொரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து மேற்கத்திய நாடுகளுடைய அழுத்தம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, அதை தாண்டி ரஷ்யாவிலேருந்து நீங்கள் என்ன வாங்காதீங்கன்னு சொல்லி இந்தியாவுக்கு ஒரு அழுத்தம் இருந்தால் கூட இந்த பக்கம் இந்தியா வாங்குது, தன்னுடைய பலனுக்கு பயன்படுத்துகிறாங்க. அதேமாதிரி மிடில் ஈஸ்ட்லேருந்து மத்திய கிழக்கு நாடுகள்லேருந்து வாங்குறாங்க. அதே நேரத்தில் மேற்கத்திய நாடுகளுடைய உறவுலையும் பெரிய சிக்கல் வராமல் பார்த்துக்கிறது இருக்குல்ல, அந்த இது வந்து ரொம்ப முக்கியமானதாக நான் அது பார்க்குறேன்.
ம். ம்.
அப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி குவாடு, இந்தியா, யுஎஸ், ஜப்பான் அந்த மூன்று நாடுகளுக்குண்டான ரிலேஷன்ஷிப்பு.
ம்.
அது குறிப்பாக 2014க்கு முன்னாடி வந்து அணிசாரா இதில் நான் அலைன்மெண்ட் இதில் வந்து இந்தியா கிட்டத்தட்ட ஸ்ட்ரிக்டாக இருந்த மாதிரி இருந்தது.
ம்.
இதுக்கப்புறம் ஒரு அலைன்மெண்ட் வித் இந்தியன் இன்ட்ரெஸ்ட், இந்தியாவினுடைய வளர்ச்சி, இந்தியாவினுடைய சுயசார்பு, இந்தியாவினுடைய வருங்கால நோக்கு, இது கருதி ஒரு கரெக்டாக ஒரு strong regional stand and Asian stand, global stand, இது எல்லாத்தையும் இந்தியா முன்னெடுத்திருக்குது.
ம்.
அதனுடைய பலன்கள் அடுத்தடுத்து தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு முக்கியமான இதுன்னு நினைக்கிறேன். ஐரோப்பிய நாடுகளோட உள்ள உறவு இருக்குல்ல, அதை விரிவுபடுத்தியிருக்கிறது. இந்த FTA agreements with European countries, அது ரொம்ப முக்கியமானது. எல்லாத்தையும் தாண்டி முக்கியமாக வந்து பிரதமர் மோடி எப்பெல்லாம் வெளிநாடு போகும்போது வெறுமனே தலைவர்களுக்கு இடையிலான நிகழ்ச்சி மட்டும் இல்லாமல் டயஸ்பரா பீப்புள்கிட்ட என்கேஜ்மெண்ட்ஸ் அதிகமாக இருக்குது. நீங்கள் அதை நம்ம பார்க்குறோம்.
இந்த வெறும் ஆண்டுதோறும் நடக்கிற இருதரப்பு பேச்சுவார்த்தை மட்டும் இல்லாம அந்த டயஸ்போரா வெளிநாடு வாழ் இந்தியர்களோட ஒரு உறவு.
ஆமாம், இல்லாமல் முன்னாடி போனாங்கன்னா அது வந்து லீடர் டு லீடர் பேசுவாங்க, அஃபீஷியல் டு அஃபீஷியல் பேசுவாங்க.
ஆமா.
அதுதான் நமக்கு செய்தியாக வரும்.
ம். ம்.
பெரும்பாலும் ஒன்று ரெண்டு நிகழ்ச்சிகள் வந்து அங்கே லோக்கல் உள்ள பிஸ்னஸ் மேன் அந்த பீப்புளோட இது இருக்கும், போகிற விசிட்டிங் டிக்னிட்டரிஸ், இந்தியன் பிரசிடென்ட்டோ பிரைம் மினிஸ்டரோ.
ஆமா. ஆமா. ம்.
பட் பிரைம் மினிஸ்டர் மோடி எங்கெல்லாம் விசிட் பண்ணாப்லையோ அங்கெல்லாம் ரொம்ப வந்து வெளிநாடு வாழ் இந்தியர்களோட, அயலக இந்தியர்களோட உறவாடுவதில் ரொம்ப ஆர்வம் காட்டினார்.
ம்.
அது குறிப்பாக இந்தியாவினுடைய அந்த
முதலீடுகளுக்கு அதுவும் ஒரு காரணம்.
கண்டிப்பா.
இமேஜ் இருக்குல்ல, இது நீங்கள் இந்த முதலீடுகளை ஈர்க்கிறதுக்கு இதெல்லாம் கிரவுண்ட் ஒர்க்கு.
ஆமா. ஆமா.
இது வந்து அவங்க சொன்ன அந்த எக்கனாமிக் பவரை ஆறுக்கு இது வந்து ஒரு வாகா வந்து அதுக்கான சூழலை உருவாக்கி இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஆதாரம். ஆமா. முக்கியமான ஒரு ஆதாரமாக திகழ்கிறது. ஏன்னா இந்தியாவில் உள்நாட்டில் வசிக்கிறவர்கள் மட்டும் இல்லை, ஒரு உலகளாவிய வர்த்தக சூழலை இந்தியாவில் முதலீடு பண்ணுங்க அப்படின்ற ஒரு சூழலை நம்ம உருவாக்கியிருக்கோம்.
கண்டிப்பாக. கண்டிப்பாக.
அதுக்கேற்ற மாதிரி நம்முடைய திறமைகளையும் நம்ம வளர்த்துக்கிட்டு வரோம்.
கரெக்ட்.
அப்படிதான்.
இது தாண்டி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று, குறிப்பாக சொன்ன மாதிரி குறிப்பாக நம்மளுடைய அண்டை நாடான பாகிஸ்தான் ஓட உள்ள பிரச்சனை, குறிப்பாக எல்லைகளில் பயங்கரவாதிகள் ஊடுருவல்ல முன்னாடியை விட இந்தியா வந்து உறுதியாக இருந்து அதற்கு பதிலடி கொடுத்து அதுக்கான குளோபலாக வந்து அதை வந்து உதவியாங்க.
ம். ம். உருவாக்கியிருக்காங்க.
இந்தியா வந்து அமைதியாக இருக்காது அப்படின்னு.
வலிமையான நாடு அப்படின்னு.
அதே நேரத்தில் நம்முடைய மற்ற அண்டை நாடுகள் இருக்காங்களா, அவங்க கூட ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப்பு, ஏஷியன் கண்ட்ரிஸோட ஒரு ஒரு சீரான உறவு, மேற்கத்திய சக்திகள் கூட, ஐரோப்பிய நாடுகள் கூட அப்படிங்கும்போது ஓவராலாகவே இந்தியா வந்து ஒரு எக்கனாமிக் பவராக, ஒரு பொலிட்டிக்கல் பவராக எமர்ஜ் ஆகிறதுக்கான முன்னெடுப்பு இருக்குல்ல, அது இந்த 11 ஆண்டுகளில் பல வழிகளில் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன்.
ம். நல்ல ஒரு ஆமா. ம்.
கரெக்ட்.
ம்.
ஸோ சார் சொன்னதை ஒட்டி இப்போ நம்ம அந்த டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங், பாதுகாப்பு தளவாடங்கள் நம்ம வந்து மிகவும் வந்து இறக்குமதி செஞ்சுட்டு இருந்தோம்.
ம். தளவாடங்கள் உற்பத்தி.
இப்போ வந்து அது அந்த மேக் இன் இந்தியா திட்டம், பிஎல்ஐ ஸ்கீம்ஸ், இங்கே அரக்கோணத்தில் உள்ள கூட உதிரி பாகங்கள் தயாரிப்பதற்காக ஆல் ஓவர் இந்தியாவில் அந்தந்த இடங்களில் make in India PLI schemes மூலமாக நாமே நம் பொருட்களை தயாரிப்பதற்கான, அதாவது டிஃபென்ஸ் ப்ராடக்ட்ஸ் தயாரிப்பதற்கான உத்திகளை கையாண்டு இன்னைக்கு நம்ம வந்து எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து உலக சாதனை
ப்ராடக்ட்ஸ் இங்கே ஈசிஆரில் கூட ஒரு டிஃபென்ஸ் காரிடார் கொண்டாடுறதா
ஆமாமா.
வரப்போகுது.
ஒரு திட்டம் இருக்குன்னு
ம்.
ஆமாம்,
ஆமாமா.
ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் சொல்லியிருந்தது.
ம்.
ஆமாம். ஸோ இப்போ இந்த வகையில் இப்போ நம்ம வந்து அந்த Tejas jets, BrahMos missiles, INS Vikrant, அதாவது அந்த சீ சைடு எல்லா சைட்லேயும் உள்ள முப்படைகளிலையும் கரெக்டாக அவங்கவுங்க அதை இது எடுத்து அதை நம்ம வந்து அதுவும் ஒரு Indian based make in India மூலமாக கொண்டு வந்து டிபெண்டன்ஸ் ஆன் இறக்குமதியை கம்மி
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க.
ஆபரேஷன் சிந்தூர்லயும் நம்ம அதை யூஸ் பண்ணியிருக்கோம்.
பண்ணியிருக்கோம்.
நிச்சயமா.
எக்ஸாக்ட்லி.
உள்நாட்டுல தயார் பண்ண ஏவுகணை.
அது ரொம்ப முக்கியமாக. அதுக்கெல்லாம் எப்படி பேஸ் அமைஞ்சது? திடீர்னு ஆப்ரேஷன் சிந்தூர் நடக்கலை.
ம்.
இங்கே இதெல்லாம் இன்னும் நம்ம தயார் செஞ்சுட்டு தான் இருக்கோம் அடுத்த ஸ்ட்ராட்டஜி.
ஆமா.
ஏன்னா இந்த சவுத் சைனா சீயோட உள்ள பிரச்சனைகள் நம்ம இந்தியா மட்டுமல்லாமல் ஒரு 7-8 கண்ட்ரீஸை சார்ந்தது. இருந்தாலும் நம்ம என்னைக்கு வேணால் அந்த இந்தியன் ஓஷனில் நம்மளுக்கு டர்புலன்ஸ் இருக்கும் என்றதை வச்சுட்டு கருத்தில் அதுக்கு வேணுங்கிற எல்லாமே நேவியை நம்ம ஃபுல்லாக செஞ்சுட்ருக்கோம். நெக்ஸ்ட் இப்போ இனிமேல் நாகப்பட்டினம் கிட்ட குலசேகரப்பட்டினத்திலிருந்து சேட்டலைட் போக போகுதுன்னு நேற்றுக்கு இஸ்ரோ அதிபர்
ஆமா.
ஆமா.
சொல்லியிருக்காரு. ஸோ இந்த அளவில் நம்ம வந்து நாட்டில் எங்கெங்கே ஒரு ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷன்ஸில் டிஃபென்ஸ் காரிடார் எல்லாம் ரெடி பண்ணி செய்கிறோங்கிறது அந்த டிஃபென்ஸில் ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிக் பவரை கொண்டு வந்திருக்கோம். அது வந்து எப்படி மையப்படுத்தினா நடக்கும் அப்படிங்கிறது முன்னாடி ஒரு ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து தான் போகும் போகும். இந்த மாதிரி இல்லாத இப்போ வேறு இடங்கள்லாம் செஞ்சிட்ருக்கோம், அனுப்புகிறோம்.
வெளிநாடுகள்ல இருந்தும் நம்ம வந்து அனுப்பியிருக்கோம்.
வெளிநாட்டுகளுக்கு உள்ள சேட்டலைட்டை நம்ம இங்கேருந்து அனுப்புகிறோம்.
நம்ம இங்க
ஆமா.
ப்ரைவேட் சேட்டலைட்ஸ் போகுது. இதெல்லாம் வந்து ஒரு அபரிமிதமான ப்ரைவேட் செக்டரை இந்த நம்ம இந்தியன் டிஃபென்ஸ்க்குள்ளே விரிவுபடுத்தி கொண்டு வந்திருக்கோம். 74% டிஃபென்ஸை ஓப்பன் அவுட் பண்ணினதுனால இதெல்லாம் நடந்திருக்கு. அடுத்தது நீங்கள் பார்க்கும்போது இந்த கல்ச்சுரல் நீங்கள் சொன்னீங்க இந்த டயஸ்போராவோட.
இல்ல, அதுதான் நீங்க சொன்ன மாதிரி இந்த விண்வெளி சம்பந்தமான விஷயங்கள்ல கூட பாத்தீங்கன்னா, நம்ம வந்து முந்தி வந்து தனியார் பங்களிப்பு அப்படின்றது கொஞ்சம் குறைவா இருந்துச்சு.
ஆமாம்,
ஆனா இப்ப தனியாருடைய பங்களிப்பையும் நம்ம வந்து சேர்த்துக்கிறதுனால விண்வெளியில வந்து குறிப்பிடத்தக்க வளர்ச்சி அடைஞ்ச நாடுகள்ல நாமளும் ஒரு ஆளா வந்து சேர்ந்திருக்கோம்.
எக்ஸாக்ட்லி.
அந்த பட்டியல்ல நாமளும் வந்து இடம் பெற்றிருக்கோம் அப்படின்றது.
அதுக்கு ஒரு சில ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னு சொல்லக்கூடியது இல்லை, திட்டங்கள் மட்டும் என்னென்னா இஸ்ரோவோட அச்சீவ்மெண்ட்ஸ் மட்டும் எடுத்தீங்கன்னா இந்த ஒரு 10 ஆண்டுகளில் சந்திரயான் 3, அப்புறம் வந்து மூன் வந்து ஃபஸ்ட்டு டைம் சவுத் போலில் 2023ல் லேண்ட் ஆச்சு.
சந்திரயான் 3.
அது உலகத்தில் எந்த நாடும் செய்யாததை நம்ம செஞ்சோம். அதே மாதிரி மார்ஸ்குள்ளே போகிறோம். இப்போ மார்ஸில் ஆட்கள் நடமாட்டம் இருக்குது, ரிவர்ஸ் இருக்குன்னுலாம் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ எல்லாரும் இப்போது பரபரப்பாக சைனா எல்லாரும் சேர்ந்து அந்த மார்ஸ் எக்ஸ்பெடிஷனில் துறையை போகிறாங்க.
அப்புறம்
L1, அப்புறமா வந்து சோலார் மிஷன், இதெல்லாம் வந்து இஸ்ரோவோட அச்சீவ்மெண்ட்ஸு.
ம்.
அதுக்கப்புறமா முக்கியமாக நம்மளை வந்து தலை நிமிர்ந்து உலக தலைவர்கள் பார்க்க வச்ச இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு பேரடைம் ஷிஃப்ட்னு சொல்லக்கூடியது என்னென்னா டிஜிட்டல் பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இந்த ஜாம் ட்ரினிட்டின்னு கொண்டாங்க பார்த்தீங்களா, ஜன்தன், ஆதார், மொபைல், அந்த மூணுத்தை கொண்டு வரும்போது அந்த யூபிஐ மூலமாக இன்றைக்கி நம்ம பண பரிமாற்றம், நேரடி டிரான்ஸ்ஃபர்ஸ் இதெல்லாம் கொண்டு வந்தது ஒரு ஃபைனான்ஷியல் இன்க்ளூஷனை கொண்டு வந்திருக்கோம். அது வந்து ஒரு மிக முக்கியமான மாற்றமாக கருதப்படுகிறது. உலக தலைவர்கள் வந்து மீட்டிங்கோ அல்லது டெல்லியை தாண்டி ஒரு சின்ன நகரங்களுக்கெல்லாம் கூட அவங்கள அழைச்சிட்டு போய் இது வந்து குஜராத்தில் உள்ள யூனிட் ஸ்டாச்சு கிட்டேயோ இல்லை வாரணாசிலையோ எங்கே அழைச்சின்னு போய் அவங்கள வந்து ஒரு சின்ன கடைகளில் போய் ஒரு பொருளை வாங்க சொல்லிட்டு யூபிஐ டிரான்சாக்ஷன் பண்ணி அவங்க அந்த பண பரிமாற்றம் ஒரு இளநீர் வாங்குறவங்களுக்கு ஒரு 50 ரூபா டிரான்ஸ் பண்ணுறதோ அந்த மாதிரி கொண்டு வந்த ஒரு திட்டம் என்று பார்க்கும்போது அவங்களுக்கு எல்லாம் ஒரு ஒரு வியப்பாக இருக்குது.
சாதாரண மக்களும்
ஒரு இந்தியா ஒரு என்னவோ ஒரு கண்ட்ரியாக இருந்தது, இப்போ எங்கே போய் ஒரு குளோபலில் இருக்குன்னு பார்க்கும்போது நம்ம வளர்ந்த கண்ட்ரி நம்ம இப்படி இருக்கோங்கிற அளவில் அவங்கள வந்து ஒரு it was like புல்லரிப்பு மூமெண்ட்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி இருந்தது. அடுத்தது நம்ம வந்து அது மட்டும் இல்லை, இதெல்லாம் கொண்டு வந்துட்டோம். இப்போ அடுத்த digital public digital infrastructure, WiFi internet connection இந்த பப்ளிக் ஒரு ஸ்டேஷன்லேயோ ஏர்போர்ட்லேயோ கிடைக்கக்கூடியதெல்லாம் இப்போது அபரிமிதமாக நமக்கு செயலாற்றிக் கொண்டு இருக்கிறது.
அடுத்த 5G தொழில்நுட்பம் அப்படின்னு பேசும்போது இப்போ நம்ம 6G அளவுக்கும் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ஒரு ஊரக பகுதி எந்த கடைக்கோடியில் நம்ம வாழ்ந்துட்டு இருந்தாலும் அவங்களும் வந்து இதுக்கான பலனை வந்து நம்ம அனுபவிக்கணும் அப்படின்ற லெவலுக்கு அதை இறக்கியிருக்காங்க.
டிஜிட்டல் டெக்னாலஜின்னு வரும்போது அதில் ரெண்டு விஷயம் முக்கியமாக நம்ம பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து டிபிடி, டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர். அது வந்து இவ்வளோ பெரிய இந்தியா மாதிரி ஒரு பெரும் மக்கள் தொகை கொண்ட நாட்டில் இந்த மாதிரியான ஒரு மக்களோட அரசினுடைய பலனை வந்து மக்களுக்கு அடையிறதுக்கு வித்தவுட் எனி ஃப்ளா கொண்டு போய் சேர்க்கறதுக்கு பெரிய எண்ணிக்கையில் அந்த மாதிரி கோடிக்கணக்கில் சேர்க்கறது இருக்குல்ல, அது டிபிடி வந்து ரொம்ப முக்கியமானது. ஐஎம்எஃப்ஐ அதை வந்து சொல்லி பாராட்டியிருக்காங்க இந்தியாவை. இன்னொன்று நான் முக்கியமாக நினைக்கிறது ஃபாஸ்டேக். டிரான்ஸ்போர்ட் தான் ரொம்ப முக்கியமானது. ஸோ அப்போ வெளியில் ஒவ்வொரு ட்ரிப்பும் நம்ம ஆல்ரெடி வந்து subject to traffic jam அந்த இதெல்லாம். அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இந்த மாதிரி வந்து ஸ்டிக்கர் ஆட்டோமேட்டிக்காக it will scan and go அப்படிங்கிறது இருக்குல்ல, அது வேறு சில அங்கங்கே குறைகள் இருக்கிறத சொல்லியிருக்காங்க. டிஸ்பைட் that அது வந்து எனக்கு தெரிஞ்சு த்ரூ அவுட் இந்தியா போக்குவரத்தை, மக்கள் போக்குவரத்து, சரக்கு போக்குவரத்தை துரிதப்படுத்துகிற ஒரு முக்கியமான ஒரு digital action by Government of India அப்படின்னு நினைக்கிறேன்.
உங்களுடைய அருமையான நேரத்தை எங்களோட செலவு பண்ணதுக்கு உங்கள் ரெண்டு பேருக்கும் ஆல் இண்டியா ரேடியோ மூலமாக எங்கள் மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி.
நன்றி.
நேயர்கள் இதுவரை கேட்டது உலக அளவில் இந்தியாவின் வளர்ச்சி குறித்த கலந்துரையாடல் முதல் பகுதி. பங்கேற்றோர் பொருளாதார நிபுணரும் ஹிந்துஸ்தான் வர்த்தக சபையின் மூத்த உறுப்பினருமான டாக்டர் கௌரி ராமச்சந்திரன் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் சுகதேவ். உடன் உரையாடினார் எமது சிறப்பு செய்தியாளர் ஜாய் ஆண்டவன்.